ஒரு பேரழகினுடைய ஒரு சுயசரிதியை இந்த இடத்திலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். லிஸி தனது மின்னஞ்சலை ஒரு நாள் திறந்தார். அந்த மின்னஞ்சலை பார்க்கின்ற போது ஒரு யூடியூப் சேனலுடைய ஒரு லிங்க் வந்திருந்தது. அதன் தலைப்பு உலகின் மிக அசிங்கமான பெண் என்று ஒன்பது வினாடிகள் மட்டும் கொண்ட ஒரு காணொளி. தன்னை குறித்தே தனக்கு வந்திருந்த வீடியோவை லிஸ்ஸி கண்கொட்டாமல் பார்த்தாள். உலகம் முழுவதும் எண்பது லட்சம் மக்கள் அந்த வீடியோவை பார்த்துள்ளனர். அந்த காணொளிக்கு கீழே இருந்த பின்னூட்டங்கள் ஒவ்வொன்றும் இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. அனைத்தும் அவளை கேலி செய்து கிண்டலடித்து கெட்ட வார்த்தைகளால் அர்ச்சனை செய்து உச்சகட்டமாக செத்துவிடு, உலகம் இந்த அசிங்கத்திலிருந்து விடுபடட்டும் என்றும் இருந்தது. யார் இந்த லிசி? வேறொன்றுமில்லை, அபூர்வ நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். உலகம் முழுவதும் மொத்தம் மூன்று நபர்களை இந்த நோய் தாக்கியுள்ளது. அதில் லிசியும் ஒருவள். என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்காது, மெலிந்து கொண்டே செல்வாள். ஆம், அசிங்கமான மனிதர்கள் உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் குறிப்பிட்டது உடல் அசிங்கத்தை அல்ல, மாறாக உள்ளத்தால் அசிங்கமானவர்கள், வெளித்தோற்றத்தில் மட்டுமே அழகை பார்க்கும் அசிங்கமானவர்கள். இந்த கேலி கிண்டல்களை பார்த்து கொண்டிருந்த லிஸி ஒரு முடிவுக்கு வந்தாள். அந்த காணொளிக்கு பகரமாக இன்னொரு காணொளியை உடனே பதிவேற்றினாள். அதில் இனிவரும் மூன்று வருடத்தில் நான் அடைய விரும்பும் மூன்று இலட்சியங்கள் குறித்து தெளிவாக பேசினாள். ஒன்று, பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெறுவது. இரண்டாவது, தன் சுயசரிதையை நூலாக எழுதுவது. மூன்று, உலகத்திலேயே பெஸ்ட் ஸ்பீச்சர் என்கின்ற அவார்டை பெறுவது என்று மூன்று விடயங்களை என்ன செய்தார் அவர் யூடியூப்பிலே பகிர்ந்தார். இப்போது எட்டு வருடங்கள் கடந்து விட்டன. நினைத்தது போன்று லிஸ்ஸி பட்டம் பெற்றுவிட்டாள். அவளது மூன்றாவது புத்தகம் கூட வெளிவந்து விட்டது. உலகளவில் பிரபலமான ஊக்கமூட்டும் பேச்சாளர்களை இணையத்தில் தேடி பார்த்தால் ஆச்சரியம், லிஸ்ஸியின் அவர்களுடைய பெயர் மட்டும்தான் வரும். இவள் உண்மையான ஒரு பேரழகிதான். உண்மையான அழகு என்றால் என்ன, உறுதி என்றால் என்ன என்று லிஸ்ஸி உலகுக்கு கற்றுத் தந்திருக்கிறாள். அசிங்கமான மனிதர்களை தன் வெற்றியின் படிக்கட்டாக மாற்றிக்கொண்டாள் லிஸ்ஸி. கனவுகளை நனவாக விடாமுயற்சிகளும் போராட்டங்களும் தேவை. தலையணைகளை கண்ணீரால் நனைப்பது எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. லிஸ்ஸி அதைத்தான் செய்தார்.